என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கான ஒரு அற்புதமான செய்தியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இரவு உறக்கமில்லாமல் தவிக்கின்ற என் பிள்ளையாக நீ இருப்பாயானால் எந்த நாளிலும் சரி, இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக நான் இப்பொழுது உனக்கு கொடுக்கின்ற ஒரு சத்தத்தை உறங்குவதற்கு முன்பாக 7 முறை கேட்டுவிடு. நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தையும் உன்னுடைய மனதிற்குள் ஒரு மிகுதியான அமைதியையும் நிச்சயமாக கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு சத்தத்தை உனக்கு காண்பித்து கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வராகி என்றும் என்றென்றும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்கிறாள் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால், எந்த நேரத்திலும் நான் உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை நீ சரியெனக் கண்டு உனக்கான நல்ல மாற்றங்களை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை காப்பாற்ற உன் முன்னால் வந்து நிற்பேன். வாழ்க்கையில் என்ன இருக்கிறதோ இல்லையோ, எது நம்மை வந்து சேர்கிறதோ இல்லையோ, நிம்மதியான உறக்கம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நிம்மதியான உறக்கம் நமக்குள் இருந்துவிட்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு தெளிவினை நம்மால் பெற முடியும். இரவு உறக்கம் சரியாக இல்லை என்றாலே விடியும் பொழுது உனக்கு வேதனையாகத்தான் இருக்கும். உறக்கம் இல்லாமல் உனக்கு வாந்தி வருவது போன்ற ஒரு உணர்வு தோன்றும். எதையுமே தெளிவாக யோசிக்க முடியாத ஒரு எண்ணம் தோன்றும். சட்டென்று எந்த ஒரு செயலையும் உன்னால் செய்துவிட முடியாது. சோம்பேறித்தனமாக இருக்கும். மீண்டும் மீண்டும் உறக்கம் வந்து கொண்டே இருக்கும். எங்கு சென்றாலும் படுத்து விடலாம் என்பது போன்ற ஒரு எண்ணம் தோன்றும். இரவு நேரத்தில் சரியாக உறங்காதவன் பகல் நேரத்தில் உறங்கினானானால் அவன் வாழ்க்கைதான் அவனுக்கு கேள்விக்குறியாக மாறுமல்லவா? அதனால் இது போன்ற ஒரு சூழ்நிலை உனக்கு ஏற்படக்கூடாது. இது நாள் வரையிலும் உனக்கு ஏற்பட்டது எல்லாம் போதும். இனிமேலும் இப்படி ஒரு நிலையை உனக்கு உருவாக்காமல் உனக்கு நல்லதை உருவாக்கிட உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன்.
நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டு உனக்கான தேவைகளை நீ சரியாக நிறைவேற்றி கொள்ள எப்பொழுதுமே தயாராக இரு. என்ன நடந்தாலும் சரி, என் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நல்ல விஷயங்களும் நடக்கும். நீ கேட்டதை விடவும் எல்லாமுமே உனக்கு சிறப்பான அதிசயத்தை நிச்சயமாக கொடுக்கும். நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். மனதிற்குள் எப்பொழுதுமே தேவையில்லாத சிந்தனைகள் உனக்குள் இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் உன் மனதிற்குள் தோன்றிவிட்டது என்றால் முதலில் அதற்கு தீர்வை தொடங்கு. அதற்கான தீர்வை தேடத் தொடங்கு. அந்த குழப்பம் தீராமல் அடுத்த ஒரு பிரச்சனையை உள்ளே இழுத்து கொண்டு வந்து விடாதே. அப்படி இல்லை என்றால் இந்த பிரச்சனையை ஓய்த்துவிட்டு அடுத்த பிரச்சனையை பார்க்க தொடங்கு. தேவையில்லாமல் எல்லா விஷயங்களுக்கும் உன்னை நீ சிக்கிக்கொள்ள வைக்காதே. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை உனக்கு சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கென வருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் தர நினைக்கின்ற எல்லாவற்றையும் என் பிள்ளை உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை முதலில் நீ ஏற்றுக்கொள்ள தொடங்கு. எந்த விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் இருந்து உன் துன்பங்களை அதிகப்படுத்தினாலும் சரி, அந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொண்டு நீ அதிலிருந்து மீண்டு வருவதற்கான முயற்சிகளை எல்லாம் சரியாக செய்து கொண்டிரு. எல்லா நேரத்திலும் உனக்கு சரியான தீர்வுகள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் கிடைக்கத்தான் செய்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. யார் என்ன நினைத்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. என்ன நடந்தாலும் உன் வெற்றியினை யாராலும் உன் கைகளிலிருந்து பறித்துவிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நல்ல நேரத்தை நீ உருவாக்கிட எப்பொழுதும் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கு பின்னாலும் நீ செய்கின்ற உன்னுடைய ஒவ்வொரு வேலைகளும் உன்னை சரியாக வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்பிக்கை கொண்டு நல்ல விஷயங்களை எல்லாம் எதிர்பார்க்கின்ற இந்த வாழ்க்கையில் என்றும் உனக்கான நன்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அப்பேற்பட்ட ஒரு வெற்றியை இன்று இரவு நீ என்னிடத்திலிருந்து பெற்றுவிட்டாயானால், அதாவது இன்று இரவு உன்னுடைய உறக்கத்தை நீ சரியாக எடுத்து கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது உனக்கு நடந்தே தீரும். எந்த விஷயங்களும் உன்னை சோதிக்காது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தாது. நீ நினைத்த வெற்றியை நிச்சயமாக இந்த வாழ்க்கையிலிருந்து நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, உறங்கும் நேரம் வந்துவிட்டதா? என் பிள்ளைக்கு உறக்கத்தை எடுத்துக்கொள்ளப் போகின்றாயா? இப்பொழுது நீ கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள். என் பிள்ளையே, பத்மாசனத்தில் அமர்ந்து கொள். அமர்ந்து கொண்டு நான் இப்பொழுது உனக்கு காண்பிக்கின்ற இந்த சத்தம் உன் செவி குளிர கேள். நான் இப்பொழுது உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த சத்தத்தை உன் செவி குளிர 7 முறை நீ கேட்டாயானால் போதும். என் பிள்ளையே, சட்டென ஒரு அமைதி உன் மனதிற்குள் தோன்றும். சட்டென ஒரு அமைதி உன் மனதிற்குள் நல்லதை உருவாக்கும். நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாமும் சரியானதுதான். நல்லபடியாக உறங்கு, விடியலை நல்லபடியாக எதிர்கொள்ள தொடங்கு. அப்படி நீ இருந்தால் மட்டும்தான் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ உறுதி செய்து விடுவாய். நமக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லதுதான் நடக்கிறது என்பதனை நீ உணர்கின்ற சூழ்நிலை உனக்கு வருவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, அம்மா உனக்கு இப்பொழுது அந்த சத்தத்தை கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் ஒரு அதிர்வு ஏற்பட்டதா? உன் மனது சட்டென்று தெய்வீகத்தை நோக்கி இழுத்துச் சென்றதா? எல்லாவற்றையும் மறந்துவிட்ட ஒரு மனநிலை இந்த 7 சத்தத்தில் உனக்கு உணர்ந்ததா? அப்படி நீ உணர்ந்து விட்டாயானால் அது போதும். என் பிள்ளையினால் இந்த வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும்.
உன் மனது எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னால் நிச்சயமாக செய்ய முடியும். என்ன நினைத்தாலும் சரி, என் பிள்ளை தான் நினைத்த வெற்றியை நிச்சயமாக பெறுவாய். இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நிச்சயமாக அடைந்து விடுவாய். உன்னால் எதுவும் முடியாது என்று சொன்னவர்கள் எல்லாம் இனி நீ நடந்து கொள்ளப் போகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் கண்டு கை அவர்கள் வாய்மேல் வைக்கப் போகின்றார்கள். என் குழந்தையே, வாயடைத்து நிற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அம்மா சொல்கின்றேன். இந்த இரவானது உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் இரவு என்பதனை உணர்ந்து கொண்டு எந்த இரவையும் நாம் உறக்கமில்லாமல் மட்டும் வீணடித்து விடக்கூடாது. பிரச்சனைகள் யாருக்கு இல்லை? கவலைகள் யாருக்கு இல்லை? வேதனைகள் யாருக்கு இல்லை? இதுவெல்லாம் உனக்கு மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்று நீ யோசிக்கிறாயல்லவா? இதிலிருந்து நீ வெளிவர வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. இதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. என்ன நடந்தாலும் என் குழந்தை, உனக்கென இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற வெற்றியை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகி விட்டால் போதும். எல்லா விஷயங்களிலும் உனக்கு நடப்பதையெல்லாம் உன்னால் நல்லபடியாக பெற்றுக்கொள்ள முடியும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இனிமேல் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து நீ நல்லபடியாக வாழ்வாய் என்றால் இந்த தாயானவள் உனக்கு சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கு நல்வழிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த கஷ்டம் உனக்கு வந்தாலும் இந்த நிலை உனக்கு மாற வேண்டும். எந்த சூழ்நிலை உனக்கு வந்தாலும் இதிலிருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். நல்லபடியாக வாழ வேண்டிய இந்த வாழ்க்கை உனக்கு சீரும் சிறப்புமாக அமையத் தொடங்கிவிட்டது. இனி வரப்போகின்ற நாட்களை நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். இனி என்ன நடந்தாலும் சரி, இனி உனக்கான வெற்றி என்பது உன்னை எந்த அளவில் நம்பிக்கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொள்ள தொடங்கு. எப்பொழுதும் போல நீ மனமகிழ்ச்சியோடு இருப்பாய். எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ்வாய். வராகியின் அன்பினை முழுமையாக பெறுகின்ற குழந்தை நீ அல்லவா? தினமும் என் வார்த்தைகளை கேட்டு சரியாக தன் வாழ்க்கையை அமைத்து கொள்கின்ற பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எந்த துன்பங்களும் வராமல் நான் என்றும் உன்னோடு உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி பதற்றமடையாதே. எந்த சூழ்நிலையை கண்டும் கலக்கமடையாதே. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல நீ மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் இருந்து கொண்டே இரு. எதிர்வருகின்ற நாட்கள் உன்னை வலிமையாக்கும். உன் வாழ்க்கையில் நீ எந்த பாதையில் உன்னுடைய பயணத்தை தொடர்ந்தாயோ அந்த பாதையில் உன்னுடைய வெற்றியை அது தீர்மானிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நன்மைகளை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விடு. நினைத்தது எல்லாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கட்டும். நீ கேட்டது எல்லாம் கேட்டது போல உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கட்டும். என்றோ நடந்த பிரச்சனைகளுக்காக என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எப்பொழுதுமே உனக்கு நன்மைகள் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதனை மட்டும் நீ உறுதி செய்து கொள். இனி எப்பேற்பட்ட பிரச்சனைகளானாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நீ கேட்டதை விட பல சிறப்பான விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனையும் நீ உணர்ந்து விடுவாய். இந்த இரவில் இந்த அம்மா உன்னோடு பேசிவிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? ஒரு நொடி சிந்தித்து பார்க்கின்றாயா? நீ சட்டென்று அம்மாவை தள்ளிவிட்டு சென்று விடுகின்றாய். ஆனால் இந்த தாயானவள் உன் மீது கொண்ட அன்பினாலும் என் குழந்தை தவிக்கிறதே, என் பிள்ளை எதையெல்லாமோ பற்றி யோசித்து கொண்டு தன் நிம்மதியை கெடுத்து கொள்கிறதே என்பதற்காக அம்மா உன்னை தேடி வந்து உனக்கான வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல மகிழ்ச்சியான தருணங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை மட்டும் நீ உறுதியாக பெற்றுக்கொள். உனக்காக நான் இருந்து தருகின்ற எல்லா விஷயங்களையும் சரியானது என்று நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த மாற்றங்கள் எல்லாமும் உன்னை நல்லபடியாகத்தான் வாழ வைக்கிறது என்பது உனக்கு புரிதலில் இருந்து விட்டால் போதும். வேறு எதை பற்றியும் நீ சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய சிந்தனைகளை உன் பக்கம் கொண்டு வா. அந்த சிந்தனைகள் உன் வசமாக வந்து விட்டாலே, உன்னுடைய எண்ணங்கள் உன்னை தெளிவுபடுத்தி விட்டாலே, அதன் பிறகு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இனி நல்ல விஷயங்கள் உன்னை தொடர, இந்த வாழ்க்கை உன்னை நல்லபடியாக வழிநடத்த என்றும் இந்த வராகியின் அன்பு உனக்கே உனக்கானதாக மாறுவதை உறுதி செய்ய போகிறாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல மாற்றங்கள் வந்த பொழுதும் என் பிள்ளை அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லாமல் நீ உன் கவனத்தை சிதறவிட்டது எல்லாம் போதும். இனி எந்த நேரத்திலும் உன்னுடைய கவனத்தை சிதற விடாதே. நல்லதே நடக்கும் என்றும் என் பிள்ளைக்கு, என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.